Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி கந்த சஷ்டியோட நிறைவு நாள் தான். நிறைவு நாள் அன்றைக்கி முருகனுக்கு பிடிச்ச ரொம்பவே பிடிச்ச திருப்பாகம் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கிண்ணத்துலேருந்து அப்படியே போட்டுறப்பே நல்லா அப்படியே அல்வா மாதிரி அப்படியே ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கும் செய்யணுமா? இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக அந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இடையில இடையில நான் டிப்ஸ்லாம் சொல்கிறேன். கண்டிப்பாக சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து அதுக்கு ஒரே ஒரு டம்ளர், சின்ன டம்ளர், ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்களா, ரொம்பவே மினிமலான அமௌண்ட்லேயே நீங்கள் பண்ணி பாருங்கள். சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். கடலை மாவு நல்லா சலிச்சிட்டு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. கடலை மாவை முதல்ல பேனில் வந்து வெறும் பேனில் வந்து வறுக்கணும். அடுப்பை சிம்மிலே வச்சு வறுங்க. கையில் அப்படி எடுக்கிறப்ப அப்படி உதிரி மாதிரி உதிரணும், அவ்வளோதான். அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதே டம்ளரில் அரை டம்ளர் முந்திரி பருப்பை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து இதை பால் ஊற்றி கலக்க போகிறோம். ஸோ இதை அடுப்பு ஆனில் இருந்துச்சுன்னா வந்து கட்டி கட்டியாக ஆயிரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு கரைக்க முடியாது. அதனால் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முதல்ல பாலை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி நான் வந்து அதை தண்ணியாக வந்து கரைச்சிக்கிறேன். முதல்ல கரண்டியை வச்சு கரைச்சி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து கரைக்க முடியல அப்படின்னா பிளெண்டர் இருந்ததுன்னா நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கையை வச்சு முக்கால்வாசி எல்லாத்தையுமே கரைச்சி விட்டு எடுத்துட்டேன். ஸோ வந்து கட்டி கட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி நல்லா தண்ணியாக சூப்பராக வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டான அந்த இதில் வந்துடும், ஈஸியாகவும் இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு கை விடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருங்க. ஏன்னா அது அப்படியே ஒட்டும். ஸோ வந்து கை விடாமல் கிண்டுங்க. இது ரொம்ப நேரம் ப்ராசஸ்லாம் கிடையாது, அல்வா மாதிரிலாம். ஜஸ்ட்டு வந்து ரவா கேசரி செய்கிற டைம் தான் இது ஆகும். இது ரொம்ப நேரம் வேகணுங்கிற இது பர்பஸும் கிடையாது. இப்போ நம்ம ஊற்றின பால் எல்லாமே வந்து சுண்டி அதோட கலரை, அந்த மாவோட கலரே வந்து டெக்ஸ்டரே வந்து வேறு மாதிரி அந்த மஞ்சள் எல்லோ கலராக அப்படியே மாறும். ஸோ அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும், நல்லா கரண்டியை வச்சு சுற்றி எல்லா இடமும் நல்லா வேகிற மாதிரி நல்லா கிண்டி விடணும். ஸோ அந்த கடலை மாவோட அந்த பச்சை வாசம் எல்லாம் வந்து போகணும். முந்திரி பருப்பு இதில் ஆட் பண்ணியிருக்கனால டேஸ்ட் வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பாதாம் பருப்பு நுணுக்கி போடுறதுனாலும் இப்போ எந்த ஒரு நட்ஸ்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெந்ததுக்கப்புறம் திரும்பி இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி நான் அதை வேக வைக்கிறேன். பாருங்கள், அது நல்லா கிண்டி இதை இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு தேவையான நம்ம சுகரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, அது வெந்துருச்சு. அது இதுக்கு மேலே அது வேகணும்னு தேவையில்லை. ஏன்னா மாவு தான் நம்ம அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து நம்ம வந்து ஜீனி வந்து இப்போ நான் அதில் அதுக்கான ஒரு டம்ளர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் இந்த கடலை மாவுக்கு ஒரு டம்ளர் ஜீனி ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் அதிகமாக இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 1.5 டம்ளர் ஜீனி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இது போதும்னு நினச்சிங்கன்னா இதுவே வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அந்த ஜீனியை வந்து நம்ம கிண்டி விடுறப்ப அப்பையும் கட்டி விடாமல் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஏலக்காய் தூள் இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கோங்க. ஏலக்காய் இல்லைன்னா நுணுக்கி நல்லா போட்டுக்கோங்க.
இல்லை குங்குமப்பூ அந்த மாதிரி ஃப்ளேவர்ஸ் உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி அதுவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஜீனியை வந்து ஃபுல்லாக அந்த மாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. ஜீனி இலக இலக அந்த மாவும் வந்து நல்லா அல்வா மாதிரி நல்லா சூப்பராக நம்மளுக்கு வரும். இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கட்டியெல்லாம் ஆகாது அதில். ஸோ நம்ம கை வச்சு நல்லா நசுக்கி அந்த மாவு கிண்ட கிண்ட தானாகவே அது அழகாக அல்வா பதத்துக்கு நல்லா சூப்பராக வரும். நல்லா ஜீனியெல்லாம் நல்லா கரைஞ்சி அந்த மாவில் நல்லா வேகணும். இது ஒரு 5 நிமிஷம் ஆகும். நல்லா வெந்து இந்த மாதிரி பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். ஸோ அதனால் அடிக்கனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க எப்பயுமே. இல்லைன்னா இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஜீனிலாம் வந்து நல்லா அந்த மாவோட மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் திரும்பி நம்ம கிண்டிட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நெய் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிடாதீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வேணுங்கிறப்ப நம்ம ஆட் பண்ணால் போதும். இப்போ ஃபஸ்ட்டு அந்த 2 ஸ்பூன் நெய்க்கு நம்ம முதல்ல வந்து அதை கிண்டி அந்த நெய்யை வந்து அந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நடுவில் நல்லா எடுத்து எடுத்து விட்டு நல்லா இது பண்ணி விடணும். இல்லைன்னா சுற்றியே அந்த நெய் வந்து அப்படியே இதாகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா அந்த நெய் கொஞ்சம் நேரத்துலேயே வந்து எல்லாமே அப்சர்வ் ஆகி நல்லா உங்களுக்கு வந்து நெய்யே அதில் இருக்காது பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த நெய்யே அதில் இல்லை பாருங்கள். சுற்றி ஃபுல்லாக அந்த நெய் ஃபுல்லாக அந்த இது வந்து அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ திரும்பியும் ஒரு ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் கிண்டுறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நெய் போதுங்கிறது நம்மளுக்கு இதிலே தெரிஞ்சிடும். ஏன்னா இதுக்கப்புறம் நெய் ஆட் பண்ணோன்னா நெய் வந்து அதில் இழுக்காது. ஏன்னா நெய் வந்து சுற்றி அதில் இருக்கும். அதில் பாருங்கள், சுற்றி பாருங்கள், அந்த நெய் வந்து அப்படியே அதில் எண்ணெயாக இதாகுது பாருங்கள். அப்போ பார்த்தப்ப ஃபஸ்ட்டு பார்த்தப்ப நம்மளுக்கு நெய் ஃபுல்லாக இழுத்துருச்சு. இப்போ பார்க்குறப்ப நெய் வந்து அப்படியே அதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அல்வா மாதிரி வர மாதிரி ஸ்டேஜ் வந்துட்டால் போதும். அவங்க அவ்வளோதான், உங்களுக்கு இந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். முருகனுக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச இது கந்த சஷ்டியோட நிறைவு நாள் அன்னைக்கு சூரசம்ஹாரம் இன்னைக்கு. ஸோ இந்த நாளில் முருகனுக்கு பிடிச்ச இந்த திருப்பாகத்தை நீங்களும் கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் அது, சிம்பிளான ரெசிபி கூட. இதை செய்கிறதுக்கு வந்து ஒரு மினிமலாக ஒரு 20 மினிட்ஸ் தான் ஆச்சு. பாருங்கள், அந்த நெய்யெல்லாம் வந்து அப்படியே வெளியில் வந்துச்சு பாருங்கள். இதுக்கு மேலே நெய் வந்து நம்ம ஆட் பண்ணக்கூடாது. அவ்வளோதாங்க. ஃபைனலாக வந்து நம்ம வந்து முந்திரி பருப்பு என்னென்ன நட்ஸ் தேவையோ அந்த நட்ஸ் நம்ம வந்து தாளித்து அதில் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, முருகனுக்கு பிடிச்ச திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. முருகனுக்கு அரோகரா.